வணக்கம், நான் உங்க chef Muralidharan. Welcome to Chef Madras Murali kitchen. இன்னைக்கு நாம பார்க்க போற டிஷ் வந்து என்ன அப்படின்னா இடியாப்பம். இந்த இடியாப்பம் சாதா அரிசியில செய்யக்கூடியதுதான். இதுக்குன்னு ஸ்பெஷல் அரிசி அப்படிங்கிறது ஒரு சில பேர், அதாவது வந்து கம்பெனி வச்சிருக்கவங்க இந்த பிராண்டு தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பண்றாங்க. நம்ம வீடுகள்ல யூஸ் பண்ணும்போது சாதா அரிசியை யூஸ் பண்ணலாம். நீங்க அரிசியை என்ன பண்ணுங்க, ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரம் வரைக்கும் அரிசியை ஊற வைங்க. நீங்க எவ்வளவு எடுத்தாலும் சரி, ஒரு டம்ளர் எடுத்தாலும் சரி, 1 கிலோ எடுத்தாலும் சரி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அளவுக்கு ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அந்த அரிசியை நல்லா அழகா வந்து காய வைங்க. காய வைக்கிறது வெயில்ல காய வைக்க வேண்டாம், நேலோட்டமா காய வைங்க. நேலோட்டமான வீட்டு உள்ளே நீங்க காய வச்சு அந்த ஈரமே அரிசியில இருக்கக்கூடாது. ஊறின அரிசி காஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னா தொட்டா உங்க கைகள்ல ஈரம் இருக்காது. ஆனா அரிசி வந்து ரொம்ப கிறிஸ்மஸ் இல்லாம ஒரு மாதிரி சவுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். இடியாப்பம் அரைக்கிறதுக்குன்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்க பவுடர் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாவை எடுத்துட்டு வந்து சாதாரணமா இதுக்கு உப்பு வெந்நீர் ஊற்றி பண்ணணும். ஸோ நான் வீடியோவிலே நான் கொடுத்துருக்கேன் டீட்டெயிலாக. வெந்நீர் ஊற்றி பண்ணீங்க அப்படின்னா இடியாப்பம் கரெக்டாக வரும். அதே மாதிரி பிசைஞ்ச மாவை நீங்க வந்து ரொம்ப நேரம் ஓப்பன்லேயே வைக்கக்கூடாது. ஓப்பன்ல வச்சீங்க அப்படின்னா, அதாவது மாய்ஸ்சரைசர் வெளிக்காற்று அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பட்டுது அப்படின்னா மாவு மேல அந்த அரிசி மாவு தண்ணி அப்சர்வ் பண்ணிட்டு ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி வந்துருச்சு அப்படின்னா இடியாப்பத்துக்கு மேல சொர சொரப்பா இருக்கிறதோடு இல்லாம ரஃப்பா இருக்க மாதிரி இருக்கும் இடியாப்பம். ஸோ இதுதான் விஷயம். இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த இடியாப்பத்தை ஈஸியா உங்க வீட்டுல செய்யலாம். நான் இதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு பிளஸ் அச்சு நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து எல்லா கடைகள்லையும், இப்போ பெரிய பெரிய பாத்திர கடைகள்ல போனீங்க அப்படின்னா, நான் வந்து சென்னையில இருக்கேன், நீங்க வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பாத்திர கடையில போயிட்டு இடியாப்ப வந்து அச்சு பிளஸ் வந்து இந்த ஸ்டாண்டு கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு பண்ணுங்க. இந்த இடியாப்பத்து கூட நாம வந்து பாயா அப்படிங்கிறது சாப்பிடலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வடகறி அப்படிங்கிறது சாப்பிடலாம். வெஜிடபிள் ஸ்டீவ் அப்படிங்கிறது போடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய சைடிஷ் இந்த இடியாப்பத்து கூட இருக்கு. இந்த இடியாப்பத்து கூட உள்ள அந்த சைடிஷை எல்லாமே நம்ம சேனல்ல ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிருக்கேன். பாயா அப்படின்னு ஒன்று பாதி பேர் நினைப்பீங்க நான்வெஜ் தான் அப்படின்னு. வெஜிடபிள் பாயாவும் போட்டிருக்கேன், பிளைன் பாயாவும் போட்டிருக்கேன். இது எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த இடியாப்பம் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தேங்காய் எண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, இலை, மராட்டி மொக்கு, அனாசி பூ, ஜாதிபத்திரி சிறிதளவு, ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், முந்திரி பருப்பு 25 கிராம், கசகசா 10 கிராம், சால்ட் தேவையான அளவு, வெங்காயம் மீடியம் சைஸ்ல 3, தேங்காய் 4 பல், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் 4, தேங்காய், முந்திரி, கசகசா அரைச்ச பேஸ்ட்டு. நான் எப்படி அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது நான் வந்து மாவை வந்து மிஷினில் நல்லா அழகாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அதாவது நம்ம இடியாப்பத்துக்குன்னு சொல்லி அரைக்கணும்னு சொல்லியிருந்தேன் முன்னாடியே. நான் வந்து 1 கிலோ மாவு அரிசி அரைச்சிட்டு வந்தேன்.
இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்து 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன், அதாவது ஒரு டம்ளர் அளவுக்கு. இப்போ அந்த மாவு ஈர மாவு தான், பிடிச்சா உங்களுக்கு கையில் எப்படி வந்தது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கிற மாவை எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இதில் நான் சொன்ன மாதிரி வெந்நீரும் உப்பும் தான் சேர்க்கணும், வேறு எதுவும் தேவையே இல்லை. இப்போ நான் வந்து மாவை எடுத்துக்கிட்டேன். மாவை எடுத்துக்கிட்டு வெந்நீர் வந்து நல்லா கொதிக்கிற வெந்நீரை பக்கத்தில் வச்சுருக்கேன். உப்பு நான் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இந்த மாவுக்கு நான் வந்து ஒரு கரண்டி, சின்ன கரண்டியால் நான் வந்து தோராயமாக 8லேருந்து 9 கரண்டி ஊற்றுற தண்ணி. இது வந்து கை பொறுக்கிற சூடு இருக்கக்கூடாது, நல்லா கொதித்து லைட்டாக ஆறுனா வெந்நீர் இருக்கணும். அதே மாதிரி இந்த மாவை நீங்கள் பிசையும் போது தயவு செஞ்சு கைகளில் பிசையாதீங்க, ஒரு கரண்டியால் பிசைஞ்சிட்டு அதன் பிறகு பிசைங்க. இப்போ நீங்கள் மாவு நான் பிசையும் போது வெந்நீர் ஊற்றும் போதே தெரியுங்க என்னுடைய கேமராவில் அந்த ஆவி பட்டிருக்கு அப்படின்னா, அப்போ எந்த அளவுக்கு சூடான தண்ணியை நான் ஊற்றிருக்கேங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு நான் ஊற்றிருக்கேன், ஒரு 6 கரண்டி அளவுக்கு ஊற்றினேன், பத்தலை, மறுபடியும் நான் வந்து ஊற்றுவேன் பாருங்கள் தண்ணி. இப்போ எனக்கு மாவு வந்து நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு கட்டியமாக இருக்கணும், ரொம்பவும் லூஸாக இருந்துடக்கூடாது. ரொம்ப லூஸாக இருந்தால் புழியறதுக்கு வேற மாதிரியாக வந்துடும். அதனால் நீங்கள் கெட்டியமாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ மாவை நான் எப்படி பிசைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். எடுத்து கைகளில் விண்டுதுன்னா அப்படின்னா இந்த மாதிரி வரணும். உங்களுக்கு அந்த மாவு வந்து லைட்டாக கையில் ஒட்டி இருக்கு பார்த்தீங்களா? அதாவது என்னென்னா வெந்தும் வேகாத மாதிரி இருக்குது அந்த மாவு. காரணம் என்னென்னா வெந்நீரில் ஊற்றின போது அரை வேக்காடு அளவுக்கு வெந்திருக்கும். அப்போ அந்த பேஸ்ட் தன்மை அப்படிங்கிறது வரும். மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மாவுனுடைய பதத்தையும் பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இடியாப்ப அச்சு ப்ளஸ் வந்து ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன்னு, அது இதுதான். நான் வந்து 6 ஸ்டாண்டு உள்ள மாதிரி நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் உங்கள் கடை, உங்களுக்கு பக்கத்தில் உள்ள கடையில் எப்படி கிடைக்குதோ அது மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டாண்டில் எடுத்து இந்த மாவை வந்து நம்ம இதை பார்த்தீங்கன்னா இது வந்து இடியாப்பத்துக்குன்னு உள்ளது. ஒரு சில பேர் பழைய காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா மூங்கில் தட்டில் போட்டு பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வெறும் பிளைன் தட்டில் பண்ணுறாங்க. பட் அது அவங்க உங்களுடைய கிடைக்கிற இதை வச்சு பொறுத்து இருக்கு. இப்போ நான் வந்து இதை வந்து போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக ஆயில் நான் தடவிக்கிறேன். எதுக்கு அப்படின்னா அந்த இடியாப்பம் வந்து பாதி வெந்து வெந்தாத அரிசி இது மாவு தானே, அது நம்ம கைகளை இதில் தட்டில் ஒட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து லைட்டாக ஆயில் தடவுறேன். நீங்கள் ரொம்ப ஆயில் தடவக்கூடாது, சும்மா லைட்டாக பேருக்கு தான் தடவணும். இப்போது இதில் எல்லாத்துலேயும் நான் தடவிட்டேன். தடவிட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதுதான் நான் வாங்கின இடியாப்ப அச்சு. ஸோ இது வந்து மேக்சிமம் வந்து உங்களுக்கு மரத்தில் தான் கிடைக்கும், சில்வரில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் நீங்கள் அந்த அச்சில் உழலில் வந்து நீங்கள் லைட்டாக வந்து ஆயில் தடவிக்கிட்டு இப்போ நான் மாவு கைகளில் எடுத்து எப்படி போடுறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும் அந்த மாவு. ரொம்ப லூஸாக இருந்தாலும் நமக்கு நல்லா இருக்காது. ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு புழியறது கஷ்டத்தோடு இல்லாமல் ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து புழியிறேன் பாருங்க. ஸோ நீங்கள் அந்த புழியும் போதே உங்களுக்கு அந்த இடியாப்பத்தினுடைய சைஸ் எப்படி வேணும், இதுக்கு உங்களுக்கு வந்து என்ன மாதிரி நிறைய அடசலாக வேணுமா இல்லை பறந்து வேணுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நான் வந்து நல்லா கொஞ்சம் இந்த தட்டு அளவுக்கு பெருசாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் போடுறேன். போட்டதுமே நம்ம கைகளில் கட் பண்ணோம் அப்படின்னா அழகாக கட் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு எதுக்காக புழிஞ்சு காட்டுறேன் அப்படின்னா, இது எனக்கு பெருசாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன மாதிரி சைஸில் வேணுமோ நீங்கள் இது எல்லாத்தையும் நான் வந்து 6 தட்டு இருக்கு இல்லையா, இந்த 6 தட்டுலையும் நான் வந்து வச்சு அதன் பிறகு தான் நான் வைப்பேன். இது எல்லாத்தையும் இப்போ போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அழகாக பெருசு பெருசாக தட்டில் நமக்கு வருது அப்படின்னா. புழியறது வந்து எல்லாராலையும் ஒரே மாதிரி அழகாக புழிஞ்சிட முடியாது, பட் அது நம்ம பழக்கத்தில் வர்றது தான். இப்போ இது எல்லாத்தையும் நான் தட்டில் ஸ்டாண்டில் வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இப்போது ஸ்டாண்டில் வைக்கிறேன் பார்த்தீங்களா. அதாவது என்ன அப்படின்னா எனக்கு வந்து மொத்தமாக இப்போ இதுக்கு வந்து எனக்கு வந்து 11 பீஸ் வந்து எனக்கு வந்தது. இப்போ இந்த 1/4 கிலோவுக்கு 11 பீஸ் தகுந்த மாதிரி வந்தது. உங்களுக்கு நீங்கள் எப்படி போட்டு பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஸ்டாண்டில் வச்சுட்டு அதன் பிறகு நம்ம இட்லி பானையில் இட்லி வேக வைக்கிற மாதிரி தான் வைக்கணும். நான் வந்து எனது வீட்டில் இருக்கிற பெரிய இட்லி பானை பெரிய ஸ்டாண்டு அப்படிங்கிறனால நான் வச்சு காட்டுறேன். இதை பார்த்தீங்களா, இதை மாதிரி வச்சுருங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் வச்சிங்க அப்படின்னா உடனுக்குடனே ஆகிடும். ரொம்ப சீக்கிரமாக இடியாப்பம் அப்படிங்கிறது நமக்கு ஆகிடும். ரொம்ப இட்லி மாதிரி 15 நிமிஷம் வேகணும் 12 நிமிஷம் வேகணுங்கிறது கிடையாது. இப்போ பார்த்தீங்களா தண்ணியும் நல்லா கொதிக்குது. இடியாப்பம் எப்படி வெந்திருக்கு பாருங்க. வெந்தது அப்படின்னா அதனுடைய கலரும் மாறிடும். உங்களுக்கு கைகளில் எடுக்கும் போதே நல்லா தெரியும். இப்போ பாருங்க, நான் கையில் உங்களுக்கு எடுத்து காட்டுவோம் பாருங்க. ஸோ இடியாப்பம் வெந்திருந்ததுனால தான் நம்ம அந்த ஆயில் தடவணும் இல்லையா, அந்த ஆயில் தடவுனதுக்கு இடியாப்பம் அந்த தட்டில் ஒட்டாமல் அப்படியே அழகாக வர்ற மாதிரி வரும். இதை எடுத்ததை பார்த்தீங்களா, நான் எடுக்கிறேன் பாருங்க. ஸோ வெந்திருக்குந்தா இந்த மாதிரி தான் வந்து தனித்தனியாக வரும்.
இப்போ இந்த இடியாப்பம் ரெடி. இதுக்கு நாம் பாயா செய்யறது எப்படிங்கிறத பார்ப்போம்.
இப்போது நாம் எண்ணெய் வச்சாச்சு, எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த நேரத்தில் ஏலக்காய், பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லா மசாலாவும் போட்டுட்டு நான் சோம்பு போடாமல் ஜீரகம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பாயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஜீரகம் ஆட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஸோ நான் வந்து அடுத்தது பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகாவை நல்லா வாயை கீறிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து காரம் வந்து பச்சை மிளகாவினுடைய காரம் தான் இருக்கணும். அதே மாதிரி பாயாவை பொறுத்த வரைக்கும் காரம் அப்படிங்கிறது வந்து ஒரு 50% தான் இருக்கணும். கொஞ்சம் ஸ்வீட்னஸ் தரணும். அதுக்காக தான் நாம் தேங்காய் எண்ணெயை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது நான் வந்து வெட்டி வச்ச வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிடுறேன். ஸோ இந்த வெங்காயம் வந்து நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் நான் போட்டிருக்கேன். அதாவது வந்து என்னென்னா மீடியம் சைஸ் உள்ள வெங்காயம் 3 வெங்காயத்தை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயம் தான் இந்த பாயாவுக்கு மெயின். பாயாவுக்கு வெங்காயம் ரொம்பவும் வதங்கக்கூடாது. அதாவது வந்து நம்ம பிரியாணி, சென்னா மசாலா இதுக்கெல்லாம் வதக்குவோம் இல்லையா, கோல்டன் ப்ரௌன் கலரு, அது மாதிரி வதக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பாயா வந்து வெள்ளை கலராகவே வராது. இப்போ இந்த வெங்காயம் பாருங்க, நான் வந்து ரொம்ப கோல்டன் கலர் அப்படிங்கிறது வதக்கலை, லைட்டா ஒரு வெங்காயம் வதங்கியிருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நான் என்ன பண்றேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே ஆட் பண்றேன். ஸோ இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் நல்லா நிறையா இருந்தால் தான் அந்த வாசனை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிறதுக்கு டைம் கொடுக்குறோம். நம்ம இந்த நேரத்தில் லைட்டாக நீங்கள் என்ன பண்ணுங்க, வெங்காயம் வந்து முழுகிற அளவுக்கு தான் தண்ணி இருக்கணும். நீங்கள் ரொம்ப தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிடக்கூடாது. இதை பார்த்தீங்களா? ஸோ இந்த வெங்காயம் முழுகிற அளவுக்கு தான் நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது போட்ட பிறகு நாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி சால்ட் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் கொதிக்கிற நேரத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, முந்திரி, கசகசா, தேங்காய் இது எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி கெட்டியமாக அரைச்சி வச்சிருக்கேன். அதாவது கொஞ்சம் சட்னியை விட திக்கான பதத்துக்கு நான் அரைச்சி வச்சிருக்கேன். இதை இதில் நம்ம ஆட் பண்ணி நல்லா கொதிச்சுது அப்படின்னா அந்த திக்னஸ், அதாவது வந்து பாயா அப்படிங்கிறது செமி சாலிட், அதாவது கூட்டை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இது மாதிரி தான் இருக்கணும் பாயா அப்படிங்கிறது. ஒரு சில பாயா வந்து ரொம்ப லிக்விடா இருக்கும், அதையும் விவரமா உங்களுக்கு அப்புறமா சொல்றேன். இப்போ வெங்காயம் கொதிக்கட்டும். அதாவது வந்து ஒரு அரை பகுதி வந்து வெங்காயம் வெந்திருக்கும். ஆல்ரெடி நம்ம வதக்கினது ஒரு கால் பகுதிக்கு மேல வெந்துடும். இப்போ அதன் பிறகு இந்த தண்ணி ஊற்றி கொதிச்ச பிறகு வெங்காயம் நல்லா வெந்த பிறகு நீங்க நான் சொன்ன இந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிடுங்க. ஸோ இந்த பேஸ்ட்டை நீங்கள் ஆட் பண்ணதுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல திக்காகும். ஏன்னா வந்து நம்ம முந்திரி, கசகசா வந்து தேங்காய் இது மூணுத்தையும் நம்ம அரைச்சிருக்கோம். ஸோ இதை அரைச்ச பிறகு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். இந்த பாயால ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பால் ஊற்றி ஒயிட்டாக கொண்டு வர்றது ட்ரை பண்ணுவாங்க. ஸோ வந்து அது அவங்கவுங்களோட விருப்பத்தை சேர்ந்தது. நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த வெங்காயம் வதங்கினா அந்த லைட் ரோஸ் கலர், அதாவது வந்து கோல்டன் கலர் அப்படிங்கிறது வரும் இல்லையா, அந்த கலர் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இப்படி பண்றேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க பால் ஊற்றிக்கலாம், அது உங்களுடைய விருப்பத்தை சேர்ந்தது. இதையும் முன்னைக்கு இப்போ கொஞ்சம் டைட் ஆயிருக்கு. இறக்கிறதுக்கும் போதே இந்த பதத்துக்கு நீங்க இறக்கணும். இப்போ பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, இந்த பதத்துக்கு நீங்க இறக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக கொஞ்சம் ஆறுனதும் நாம எடுத்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பாயா ரெடி. மேலே வந்து ஒரு லைட்டாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா அந்த வாசனை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். பாயால வந்து
மெயின் தேங்காய் எண்ணெயினுடைய ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கணும், அப்போதான் சூப்பராக இருக்கும். காரம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். காரம் வந்து ஆஃப் காரம் தான் இருக்கணும், காரம் ஜாஸ்தி இருக்கக்கூடாது. ஏன்னா தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் போடும்போது கொஞ்சம் அந்த ஸ்வீட்னஸ் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, டிஸ்பிளே காட்டுறேன்.
நம்ம வீட்டிலேயே செஞ்ச idiyappam paya எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். இடியாப்பம் நம்ம வீட்டில் செய்யும்போது சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பாயா என்ன கலரில் இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
CHEF MADRAS MURALI கிச்சனில் செஞ்ச இந்த டிஷ்ஷை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுடைய ஃபீட்பேக்கை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி சூப்பரான வேற ஒரு டிஷ்ல வேற எபிசோட்ல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷெஃப் முரளிதரன். நன்றி, வணக்கம்.